இப்போ நாங்கள் துணியை வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். கோட்டும் மேலே சட்டைக்கு மேலுக்கு துணியும் வெட்ட போகிறோம். எப்படி ம் இப்போ பொபில போட்டு தைக்க ஸ்டார்ட் பண்ணுவோம்.
வெறுமா சொல், மிஷினை விட வேகமா சுத்திட்டீங்க.
எப்படி இந்த பொம்மை ரூம் இருட்டா இருந்தது. இந்த பொம்மை கட்டில படுத்து கிடக்குது.
நான் பேரழகி, எழுப்பி வாங்க.
ரெண்டு எங்கடி பேரழகி பின்னால பல்லு இல்லாம ரெண்டு பல்லும் இல்லாம.
எனக்கு வீட்டை போற நேரம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன். பாய்.
பாய், நீ போண்டு. ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எங்கட சேனல்ல இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்டா, புது வருஷத்துக்கு நான் எனக்கு வந்து உடுப்பு தைக்க போறேன். அப்ப ஒரு ஃப்ரொக் கொண்டு தைச்சிட்டு கோட் தைக்கலாம்னு சொல்லி துணியை எடுத்தேன் நான். அப்போ அதை தான் தையல் வீடியோ தான் இன்றைக்கு எங்கட சேனல்ல பார்க்க போறோம். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நாங்கள் துணியை வந்து கட் பண்ணி எடுக்க போறோம். இது இடுப்பு, ரைட்? விளங்குதா? யோசிக்கிறது எப்போ நான் கடையில் கொடுத்து தைக்கிறது. இன்றைக்கு நான் எனக்கு தைக்கணும்னு சொல்லி முடிவு எடுத்துட்டு தான் துணி வாங்கிட்டு வந்தேன்.
அதெப்படி நேரா வெட்டுறீர்?
நேரம் வெட்டி இருக்கேன்னா எப்படி தெரியும் உனக்கு? ஆ, நேரம் வெட்டி இருக்கேன்னா எப்படி தெரியும்?
பார்க்கவே தெரியுதே.
இது பெரிய துணி, நீட்டு துணியா வாங்கிட்டேன்.
ம்.
அப்ப மட்டிக்கிறது கஷ்டம். உங்களை நேரம் சிரமப்பட்டு தான் மட்டிச்சது. இனித்தான் இப்படி எல்லாம் வச்சு அளவு பார்த்து இந்த அளவு பாத்தியா? ஓகே, இல்லாட்டி
நான் தச்சா எல்லாரும் கேட்பாங்க, ஆறு தச்சது ஆறு தச்சதுன்னு.
அப்படி வடிவா இருக்கும். ஓகே, கோட்டும் மேலே சட்டைக்கு மேலுக்கு துணியும் வெட்ட போறோம்.
வெறுமா சொல்லாதீங்க, வெட்டி எடுக்க போறோம்னு. பிறகு நாங்க ஆக்கள் எதுவும் வெட்டுறோம்னு நினைச்சிருவாங்க.
ம்
பிறகு கொலை கேஸ்ல ஜெயிலுக்கு போவேன்.
அப்படியெல்லாம் போகையில அது அப்படி வெட்டிட்டு இதை வெட்டிடுவோம். என்ன நல்லா இருக்குமில்ல?
ம் ம்
மிஞ்சி நான் உங்களுக்கு தச்சு தரேன் துணி மிஞ்சும் கூட.
என்னது?
நான் தான் உனக்கும் சேர்த்து தான் கூட வாங்கினா தைக்க டைம் இருந்தால் தைச்சு தருவேன், இல்லாட்டி பிறகு தைச்சு தரேன்.
ம்
கத்தரிக்கோல் வெட்டுது இல்லை, முட்டை ஆயிடுச்சு.
இனி பொங்கலும் வருது தெரியுமோ?
ஓகே. ம் ஒரே சட்டை தையலாக தான் இருக்கும்.
ம்
நான்லாம் கூட காசுக்கு வாங்குறேன் நேடி நாடி துணி.
காசே வாங்குறேல பிறகு என்ன கூட காசுக்கு வாங்குறேல வாங்குறேல தானே சட்டை தைச்சா சில பேர்கிட்ட எல்லாம்.
காசு யாருக்கு? ஓ பாப்பாட்ட ஜென்மங்களுக்கு வாங்குறதில்ல. உடுப்பு உடுப்பு
எங்களோட அம்மா அவ நம்பி சட்டை கொடுக்க மாட்டா, நம்பி தருவா.
என்ன நம்பி தர மாட்டாங்க, நான் வாங்க மாட்டேன்.
என்ன சொதியா தச்சு விட்டுருவாண்டுலாம் இல்லை, இந்த மாசம் கொடுத்தா அடுத்த மாசம் தான் தருவாங்க.
ஏ ம்
அடுத்த மாசமும் நாங்க என்ன சொல்றது, நோண்டி நோண்டி கேட்டாதான் தருவாங்க.
தைக்கிறோம் தைக்கிறோம்
தைக்கிறோம் இல்ல தைக்கிறன்.
தைக்கிறேன். ரன் ரன் மிலன் சிம்ரன் சிம்ரன் சிம்ரன்.
ரன் ரன். என்னது? வாமா மின்னலு, நல்ல சிரிப்பு.
நான் தச்சிட்டு உனக்கு தைக்க டைம் வராது, வீட்டை போகணும், நேரம் போகணும்ல.
ம்
நீ வச்சுட்டு உனக்கு தைச்சு தரேன். அன்னைக்கு தைச்ச நீல சட்டை இருக்குல்ல, நான் அதை போடு.
ம் ஓ இந்தியோட இந்த ஆட்டம் க்ளோஸ். சி நாளையோட பள்ளிக்கூடம் தொடங்குது, ஸ்கூல் வியாழக்கிழமை.
ஏன் ஏன் எப்ப உங்களை வருக வருகவென வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
அதிபர் தானே?
இது மிஷின் என்ன பிரச்சனை தெரியுமா?
ம்
இவள் கனநாள் சர்வீஸ் எந்த மிஷின் தைக்குது இல்லை வீட்டை, அது சர்வீஸ் போடல, இது உருகிட்டு போடணும்.
ஏன்? ஆ
அப்படியே பஞ்சில் விட்டுட்டேன். இவள்ட மிஷினும் அதான் பிரச்சனை. என்னன்னு சொல்லி பார்ப்போம், அவளும் சர்வீஸ் போடல இல்லோ.
ஓ
அதனால் கொஞ்சம் மொபைலெல்லாம் சுத்தலாது, இந்த கையால் தான் சுற்றணும். கொஞ்சம் வெள்ளை பொபின் இருக்குல்ல.
இறுகினா ஒயில் ஊத்துவாவே உள்ளுக்குள்ள.
ஓ ஊத்துறது இல்லை, பொபின் சுத்தலாமே இருக்கு.
ஆ இப்போ போவின் இருக்கிறபடியா ஓகே போல.
பொபின் கொஞ்சம் தான் நூல் இருக்கு,
கையால எல்லாம் சுத்தணும் நீ.
இப்போ கையால் தான் சுத்தணும். நான் வீட்டையே நினைக்கிறேன் பொபின் சுற்றி கொண்டு வருவோம்னு. ஓ நேரம் போயிட்டுது. நூல் கட்டை வீட்டை இருந்து கொண்டு வந்து நான் தானே ஃபஸ்ட்டு எனக்கு நேரம் போயிட்டு தான் வந்தேன் நான்.
ம்
இல்லாட்டி சுற்றி கொண்டு வந்தேன். கவி இருந்து படமா பார்க்குறாங்க.
ம் படம் தான் பாக்குது. அத்தை கூப்பிட்டா டியூஷனுக்கு வலிக்கிட சொல்ல, மூஞ்ச தூக்கிட்டு போனுச்சு வலிக்கிறதுக்கு.
ம் அவளுக்கு டியூஷன் இல்லைன்னு உனக்கு.
டியூஷன் இல்லைன்னு மதிசன் எங்க வீட்டு வாசல்ல கொண்டு வந்து இறக்கிட்டு ஓடி வந்துட்டு படம் பார்க்க. நல்ல இன்ட்ரெஸ்டான கட்டமா வந்துட்டு.
ஐயோ ஐயோ இதைத்தான் நான்
மத்தியானம் மதுமதி படம் போனுச்சு.
முடியலன்னு பார்த்து கொண்டிருக்காப்ப
ம் சாப்பிட்டு சாப்பிட்டு அலட்டி அலட்டி பாக்குது.
கவி. ஒரு இப்ப படம் போறதாலதான் வரமாட்டேன்றது எங்களோட, இல்லைன்னா வந்திருப்பா.
என்ன படம்? பேரழகனா?
பேரழகன்.
பேரழகன், பேரழகி பேரழகன் படம் பாக்குறான். ம் எல்லாருக்கும் ஒரு ஃபோன் வந்தோன்னே ஃபோனும் கையுமாவே இருக்கிறாங்க.
நீங்க
நான் ஃபோன் பார்க்கல.
உங்களுடைய போனை பத்தின உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
ஐயோ, நான் ஃபோனே தொடுறேன் தெரியுமா?
போன் இல்லாம நீங்கள் இருந்த இந்த இரண்டு நாட்களும் எப்படி இருந்தது?
எப்படி இருந்ததா?
ஒரு ஆண்ட போன் உடைஞ்சிட்டு உடைஞ்சிட்டு இல்ல டிஸ்பிளே போயிட்டு ஒரு ஆள் மேல இருந்து அப்படியே தடி ரெண்டு போட்டு ஜன்னல். என்ன செய்யறேன்னு சொல்லும் பாப்பம்.
கோட்டுக்கு அந்த இது தைக்கிறீங்களா?
எது தைக்கிறோம்?
கழுத்து அப்படியா?
இதுக்கு கை தைக்கிறேன், கை தைக்கிறேன், கழுத்து தைக்கிறேன்.
ஆ, கோட்டுக்கு கையா?
ம்
அப்ப சட்டை கை இல்லாம
சட்டை உள்ள சட்டை கை இல்லாம கோட்டுக்கு கை.
கை இல்லாம ஆ
இங்கே ஒரு கொடுமை தெரியுமா?
என்ன
பொபின் முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. இப்ப என்ன செய்யணும்?
முடிச்சு விட்டீங்க போங்க.
முடிச்சு விட்டீங்க போங்க. இப்ப என்ன தெரியுமா செய்யணும்?
ம் ஒவின் சுத்தவனும் கையால.
கையால மிஷின் சுத்துது இல்லை, என்ன செய்யும்?
இதுகளும் இப்படி பண்ணினா என்ன பண்றது?
இதுகளும் சரி பண்ணுது. எவ்வளவு வந்து சுத்துறது? ஆனா நான் முதல் சட்டை உனக்கு அப்படியே இல்லை தச்சு தந்தேன்.
ம் இதுக்கு இப்ப ஏதாவது பாட்டு கிரியேட் பண்ணணுமே.
இங்க சோதனை மேல் சோதனை,
ஆ போதுமடா சாமி.
வேதனை தான் வாழ்க்கை என்றார். கவியை கூட்டிட்டு வாடி.
வரமாட்டா படம் முடிய மட்டும்.
கோலடா அம்மாக்கு எப்படி இருக்கு?
மிஷினை விட வேகமா சுத்திட்டீங்க.
ம் உனக்கு நான் பொபின் சுத்துறேனான்ற ஒரு டவுட் எல்லாம் இங்க பத்தியா சுத்தி தான் இருக்கு.
ம்
அதான் நாங்க எப்படி
மிஷின் மைண்ட் வாய்ஸ் கேக்குது எனக்கு. என்னடா அவளை என்ன விட வேலைக்கு சுத்திட்டாளேன்னு.
எப்படி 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 பத்தியா? இப்போ பொபினை போட்டு தைக்க ஸ்டார்ட் பண்ணுறோம். எப்படி கை தைச்சாச்சு. மற்ற கையங்கடி கையங்கடி இந்த இதுவும் சரி, இந்த பாட்டும் சரி.
ம் அச்சச்சோ, கையை காணையில அந்த
இது என்னடி கோட்? இது இது வந்து
விலங்கையில வாய்க்க முணுமுணுக்கிறீங்க.
இது பின் சைடு சட்டையில இப்படி வந்து இப்படி வச்சு கழுத்து கழுத்து தச்சு சோ இது தோல் மூட்டு இருக்குல்ல, ஷோல்டர் ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டா வெற்றி தான்.
ம் ம் அதுக்கப்புறம் ஈஸியா?
அதுக்கப்புறம் ஈஸி தைக்கிறது. அந்த தான் கொஞ்சம் இதண்டும் மற்றும்படி எல்லாம் மற்றதெல்லாம் ஜாயின் பண்றது கை தைக்கிறதெல்லாம் ஈஸி தானே.
ம்
கழுத்தடி மட்டும் கொஞ்சம் நீட்டா வரணும், அவ்வளவுதான். கழுத்தண்டால் நெக் தானே.
ம் அது சுருக்கிருச்சுண்டா அரியணுமா வந்துடும்ல.
சுருக்கிரிச்சண்டா நெக் சுருக்கிரிச்சண்டா செத்து போயிடுவோம். கழுத்து தான் கொஞ்சம் கஷ்டம். ஆனா தேடி வருவா. படம் முடிஞ்சோடனே விசலா இருக்கும்.
ம் படம் முடிஞ்சோன்னே வருவா கன்ஃபார்ம்.
அவ்வளோ ம்
நான் நெயில் ஆர்ட் பண்ணினேன், எப்படி இருக்குன்னு பாருங்க.
நெயில் ஆர்ட் பண்ணுவீங்களா?
வடிவா தெரியல போல.
அதான் எல்லாரும் இந்த நெயில் ஆர்ட் பண்ற அக்கா அங்கே இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
அட்ரஸ் கொடுத்துருக்கலாம்ல,
கொடுத்துருக்கலாம் தான். கூட்டம் வந்துட்டேன்னா என்ன செய்வேன்?
அதுதான் பிரச்சனை. பாத்தீங்கடா பேரழகன் பார்த்த பேரழகி வந்துட்டா. பேரழகி எழும்பி வாங்க.
எங்கடி பேரலை பின்னால பல்லு இல்லாம வருது, ரெண்டு பல்லும் இல்லாம. மற்ற பல்லு முழுந்துட்டு தானே.
அக்கா தயவு செய்து நீங்கள் சிரிக்காதீங்கள்.
ஈ என்னங்க இருக்கா பாப்போம்.
இங்க இங்க
அங்க பாத்தி என்னங்க
பேரழகன் முடிஞ்சா
பேரழகி
என்ன படம் தெரியாம தான் புள்ள பாத்துட்டு இருந்திருக்கு.
சூர்யா
சூர்யா இல்லது படம்.
படம் சூர்யா இல்ல, அதுல
கதாநாயகன் சூர்யா, கதாநாயகி ஜோதிகா. படம் என்னது?
தெரியல.
பேரழகன்
பேரழகன்.
என்ன படம்ன்றே தெரியாம தான் புள்ள பாத்துட்டு வந்திருக்கு.
ஆமா, அத போட்டா தானே.
ஆமா,
படம் பார்த்த கருத்து இருக்கா சொல்லுங்க பாப்போம்.
எப்படி இருந்தது படம்?
நல்லாவே இல்லை.
நல்லாவே இல்லையா? அப்ப இவ்வளவு நேரம் பாத்துட்டு வந்திருக்கீங்க.
அப்ப என்ன பார்க்கணும்?
ரஞ்சனாக்கள் சமைக்கிறத பார்த்து சமைக்கிறேன், என்ன வேலை செய்யறதை பார்த்துட்டு வந்து
அப்படி அப்படி கழுத்தை நடிக்க கூடாது.
பேரழகியின் பேரழகன், சி பேரழகனின் பேரழகி.
இது என்னன்னு சொன்னா, இவள் இன்றைக்கு டியூஷன் போனவங்களா டியூஷன் இல்லையா தான் இந்த கரடி இன்றைக்கு சந்தோஷத்துல இருக்கு.
ம்
இவளுக்கெல்லாம் டியூஷன் வைக்க சொல்லணும். வாங்க இங்கே வாங்க,
அங்காங்க எங்கால ரொம்ப பார்ப்பாங்க.
இங்க வாங்கல, எங்க போறீங்க? வாங்க கதைப்பாங்க.
கேனச்சியா?
ஒரு கேனையோட புள்ள சொல்லுது, வேற அம்மாவுக்கு பட்டம் கேனை தானே, அதானே உங்களுக்கு கேனை கேனைன்றா.
அது யார் பட்டம்? ஆர் பட்டம், ஆர் பட்டம்.
ம் ஆறு பட்டமோ ஆறு படையிலையோ நாங்க செல்லம் இங்க வாங்கல.
பிறந்த நாள் வருது, என்ன வாங்கி தருவீங்க எனக்கு?
யாருக்கு? மோதுதம்
மோதுதம் மோதுதம் எங்களுக்கு வேணாம்.
நீங்க மோதிரம் ஒழுங்கா சொல்லி பழகிட்டு வாங்கிட்டாங்க.
மோருதம் மோதிரம்
முதல்ல முதல்ல நீங்க மோதுதம் இந்த ஒழுங்கா சொல்லுங்க, அது அதுக்கு பிறகு வந்து வாங்கித்தாங்க நடி.
மோதிரம். சரி.
ம்
என்ன வாங்கி தருவீங்க கேட்டா கேள்வி சொல்லணும்.
நாங்க வாங்கி தரது இருக்கணும், உங்களோட ரீட் என்ன?
ஆஹ்
அதெல்லாம் சிம்பிள் கவி. ஒன்றை கொண்டு அசால்ட்டா முடிச்சு விடுற நீ.
அப்ப உங்களுக்கு என்ன வேணும்?
எங்களைய கடைக்கு கூட்டிட்டு போய் பிரியாணி வாங்கி தரணும்.
ஆஹ்
ம்
நல்ல பிரியாணி, நல்ல பிரியாணி.
அப்ப சரி, வாயலே பிரியாணி மாதிரி தான் இருக்கு.
ஆ கை போகுது.
வாயல் தான் சில நேரம் சித்தராவும் வேலை செய்யும் எனக்கு.
ம்
எப்படி இங்கால இதுவும் தைச்சிட்டேன் சரியா?
அடி இல்லை, பொம்மையை கொண்டு வந்து காட்டு.
ம்
இது தைச்சாச்சு, தைச்சாச்சல்ல.
ஆ
அதுக்கு பிறகு இதுவும் தைச்சாச்சு. நீ ஜாயின் பண்ணணும்.
இத பார்த்து தானே பயந்து ஓடினாங்க நாங்க. என்ன பண்ண போறீங்க?
நாங்க என்னவும் பண்றோம். அதுக்கு முதல்ல ஒரு அனுபவம் ஒன்று சொல்லணும்.
என்ன அனுபவம்?
என்னன்னு சொன்னா, நாங்க இந்த வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆனாங்க. இது அத்தை வீடு. அப்ப வரும்போது இவே இவேண்ட அம்மாக்கள், இவேட அம்மா அப்பா வெளிநாட்டுல இருந்து வந்தவரல்லோ.
ம் ம்
அப்ப இவே அவையிட விட்ட போயிட்டீங்க.
ம்
அப்ப இந்த வீடு இவ இருந்த ரூம், அதாவது இந்த ரூம் இவே இருந்த ரூம்.
அதாவது சந்திரமுகி ரூம்ஸ்.
அப்ப அப்ப கவியும் அவையோட அம்மாவும் இந்த ரூம் தான் இது. இதுக்குள்ளதான் அவையோட தான் மிஷின். அப்ப இங்க இருந்தது நான் தைக்கிறதுக்குன்னு வந்தேன். நாங்க வர நான் இப்ப பயந்து ஓடிட்டேன். ஏன்னு சொல்லுங்க பாப்பா.
அதற்கான காரணம் அவாதான்.
இந்த பொம்மை இருக்குதானே, இந்த பொம்மை ரூம் இருட்டா இருந்தது. இந்த பொம்மை கட்டில படுத்து கிடக்குது. என்னடா இப்படி பாக்குற ஆர்வம் மாதிரி இருக்குது. அந்த என்னத்த இருக்கு
இவாவோட நானும் பின்னால் ஓடிட்டேன்.
பிறகு பிறகு வந்து பார்த்தாதான் இந்த பொம்மையை பார்த்து தான் பயந்து இருக்கிறேன்.
இதுக்கெல்லாம் பிரியாணி கொண்டு வரும்.
எப்படி ஒரு அனுபவம்.
அங்க இது இரவுல வச்சு படுத்தா பேக்கனா வரும்.
நம்ம மூஞ்சா கண்ணாடியில அப்படி இருக்கு.
யாரேக்கா இதை வச்சு படுத்தா பேக்கனா வரும்.
கதைங்க என்னப்பா முழுசி கொண்டு இருக்கிறீங்க.
நானும் தைக்க வலிக்கிறேன், பொபின்னு முடியுது. ஃபுல்லா சுத்தி இப்ப மிஷின் சுத்தி ஒருக்கா சுத்தினா ஒருக்கா ரெண்டு தரம் சுத்தினா காணும். இது கஷ்டமாக வேற இருக்குது.
நாங்க எத்தனை நாள் வீடியோக்கு வரையில எங்களை ஒருத்தர் மிஸ் பண்ணலையா?
ஐயோ நான் போடுறேன் போடுறேன் வீடியோ எடுத்து.
ஐயோ
ஆ
சரி நீ வர வேணாம் போ.
அவளுக்கு பல்லு பட்டுட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாங்க கவிந்தினி அக்கா. மீனு எப்படி பிளாக் போர்ட் சொல்லுவாள்?
Black board
Black coat.
black board
இல்ல பிளாக் போர்ட் principal.
black board பிஞ்சு பாரு.
எனக்கு வீட்டை போற நேரம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன். பாய்.
பாய். நீ போண்டு கவலைப்படல, போடி வர. நேரம் சென்று கொண்டிருக்கின்றது.
அதன் காரணமாக ஃபாஸ்டாக தைக்க வேண்டும்.
எஸ், இப்ப பேர் அடிக்கிறேன்.
நான் குளிக்கணும்.
நான் வீட்டை போகணும், எங்கட வீட்டை போகணும், என்னுடைய வீட்டை, சொந்த வீட்டை போகணும்.
பாய்.
பாய்.
அவ செல்லும் நேரம் வந்து விட்டதுன்ட்டு சென்றுட்டா.
நாங்க சொல்ற நேரம் இல்லையான்னு நீங்க கேட்கலாம்.
அப்படி இல்லை, வந்துட்டு தான் என்ன செய்யறது, தச்சு முடிக்கணுமே. எங்களை விரட்டி நம்ம பின்னால் இருக்கிறா, உங்களை தான் பார்த்துட்டு இருக்கிறா
பின்னால் இருக்கிறவன்னு சொல்லாத, நான் அதையும் பார்த்து பயந்துருவேன். இந்த இந்த பொம்மையை சொல்றார்.
இந்த பொம்மை அக்கா.
கௌரி வந்துட்டா
கௌரி அக்கா மலையும் கூட்டிட்டு வந்துட்டா.
போங்க.
அக்கா இருக்கா திரும்புங்க பொம்மை அக்கா, அவங்க இருக்க திருப்பி விடுங்களேன். கவிக்கு பதிலாக இவ தான் வந்துட்டா. என்ன செய்றீங்கள்?
என்ன செய்யறமெண்டா, சட்டை தைச்சாச்சு. சட்டை கோட் முன் கோட் டிசைனுக்கு பட்டன் தைக்கிறேன். இங்கே வச்சு போட்டு காட்டல, எங்களை வீட்டை போய் தான் போட்டு காட்டுறேன். ஏன்னா நேரம் போயிட்டு வீட்டை போய் நான் போட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன்.
ம்
எங்கடி மெத்த பட்டன்
மற்ற பட்டன் தச்சிட்டீங்க போல.
நம்மளதான்
ம்.
ஃபைனலி நான் சட்டை தைச்சிட்டேன். வீட்டை வச்சு போட்டு காட்டலாம். ஏன்னா டைம் பிரச்சனை, இவரும் இல்லை, நான் ஆட்டோ பிடிச்சி வீட்டை வந்ததால போட்டு காட்டலாம் போயிட்டு நேரம் சொல்லிட்டு. அப்போ இங்கே வந்து போட்டு காட்டலாம்னு சொல்லி இது வந்து இந்த கோட் மாடலில் இது தங்கச்சியோட பழைய சட்டையில் இருக்கிற பட்டன் எடுத்து வச்சேன்னா இதுக்கும் வந்து இந்த க்ரீன் கலர் கொடுத்துட்டு பின்னுக்கும் கோட் மாதிரி இருக்கா, கோட் மாதிரி இருக்குது.
ம்.
வடிவா இருக்கா? உண்மையா உண்மையா சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
ரெடிமேட் மாதிரி இருக்குன்னு சொன்னவே வீட்டு அம்மா பார்த்துட்டு போட்டுட்டு போட்டோ எடுத்து போடணும்னு சொன்னவா, போட்டோ எடுத்து போடணும்.
ம்.
இந்த சட்டை நான் தைச்ச சட்டை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் நாளைக்கு இது புது வருஷத்துக்காண்டி நான் தைச்சேன். இது வந்து மாசா பிளைன், என்ன துணி மாசா பிளைன். அது ஒரு மீட்டர் நானூறுரூவா, மூணு மீட்டர் எடுத்தா ஆயிரம் ரூபாய்க்கு தரேன்னு சொன்னவே. அப்ப நான் மூணு மீட்டர் எடுத்தேன். இது வந்து அஞ்சூறுரூவா ஒரு மீட்டர் கோட் மேல வாங்கினா அது தங்கச்சிக்கும் பாதி வச்சிருக்கேன். இது எனக்கு ஓ பாதி என்று ஒரு கொஞ்சம் இருக்குது, தங்கச்சிக்கும் வச்சிருக்கிறேன். ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. தையல் கூலி இல்லை, மிஷின் கூலியும் கொடுக்க தேவையில்லை, கரண்ட் கூலியும் இல்லை. அதனால நான் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு புது வருடத்துக்காக இந்த சட்டையை தைச்சேன்னா இந்த சட்டை எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இதே மாதிரி அதாவது இன்றைக்கு புது வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி சாரி பழைய வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சுது முடிஞ்சதுதான் என்னோட கடைசி வீடியோ. நாளையில இருந்து அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடுத்த வருஷத்துல இருந்து வேற வேற மாதிரி வீடியோ, டெய்லரிங் வீடியோ அப்படியெல்லாம் நாங்கள் போடலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருக்குமே இனிய புது வருட நல்வாழ்த்துக்கள். பாய்.